මරණවා என்னது? மரணவா. மரணவாண்டா என்ன? மரணவான்னு சொன்னா கொலை செய்யறதுக்கு நாங்க மரணவான்னு பயன்படுத்திக் கொள்வோம். ரைட்டா? மரணவா கொல்லுறது. එයා අහිංසක සත්තු මරනවා. එයා அவர், අහිංසක, අහිංසකண்ட அப்பாவி என்று அர்த்தம். එයා அவர், අහිංසක அப்பாவி, අහිංසක සත්තු அப்பாவி மிருகங்களை மரணவா கொல்லுகிறார். එයා අහිංසක සත්තු මරනවා. அவர் அப்பாவி மிருகங்களை கொல்லுகிறார். එයා අහිංසක සත්තු මරනවා. அவர் அப்பாவி மிருகங்களை கொல்லுகிறார். சத்து மிருகங்கள், மரணவா கொல்லுகிறார். அப்ப கொலை செய்யறதுக்கு நாங்க மரணவான்னு பயன்படுத்துறோம். මං ඔයාව මරනවා, நான் உங்களை கொல்லுவேன். ரைட்டா? මං ඔයාව මරනවා, நான் உங்களை கொல்லுவேன். இப்போ யாராவது பார்த்து ஒரு மாதிரி මං ඔයාව මරනවා, நான் உங்களை கொல்லுவேன். அதுக்கு நாங்க மரணவா அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கொள்வோம்? பயன்படுத்திக் கொள்வோம். மரணவாவுல வா வெட்டினா மரண மிச்சம். மரண நிசா கொல்லுறதால, மரண ஹிந்தா கொல்லுறதால, மரணேக்க கொல்லுறத்த. ඔයා සත්තු මරණ එක නවත්තන්න. ඔයා நீங்க, සත්තු மிருகங்கள், මරණ එක கொல்லுவதை, නවත්තන්න நிப்பாட்டுங்க. මරණ එක නවත්තන්න. அப்போ ඔයා මිනිස්සු මරණ එක නවත්තන්න, நீங்க மனிதர்களை கொல்றதை நிப்பாட்டுங்க.
நீங்க சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா எதிர்வரும் 23ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பமாகுது. இப்பவே திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.